விருதுநகர் தொகுதி தே.மு.தி.க வேட்பாளர் விஜயபிரபாகரனின் வெற்றி நாடளுமன்றமே திரும்பி பார்க்கும் அளவில் அமைய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி பிரச்சாரம் செய்தார். திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் அருகே பரப்புரை மேற்கொண்ட அவர், செல்லும் இடமெல்லாம் விஜயபிரபாகரனுக்கு மிகப்பெரிய ஆதரவு உள்ளதாக கூறினார். முன்னதாக தே.மு.தி.க வேட்பாளர் விஜயபிரபாகரன், முன்னாள் அமைச்சர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி முரசு அடித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
அருமை அண்ணன் கே.டி. ராஜேந்திர பாலாஜி அவர்களும் ராஜன் செல்லப்பா அவர்களும் இரட்டை குலை துப்பாக்கியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.